என்னடா இது? அட பல்லி முட்டை. அண்ணா இங்க பாருண்ணா, பல்லி முட்டை போட்டு வச்சிருக்கேன்.
கார்த்தினி, அது பள்ளி முட்டை கிடையாது, நான் தான் ஜவ்வரிசியை ஊற வச்சிருக்கேன்.
ஜவ்வரிசி ஆனா தண்ணியில ஊற வச்சிருக்க?
அதுவா, அந்த ஜவ்வரிசியை வச்சு வெறித்தனமா ஒரு டிஷ் செய்ய போறேன்.
ஜவ்வரிசி பாயசத்துல தான் போடுவாங்க, அப்ப பாயசம் தானே செய்ய போற?
கார்த்தினி, பாயசம்லாம் செய்ய போறது கிடையாது, ஜவ்வரிசியை மட்டுமே வச்சு அட்டகாசமா ஒன்று செஞ்சு தருவானே. நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை ஒரு பவுல்ல போட்டுவிட்டு அதுக்கு மேல பொடி பொடியா நறுக்கின வெங்காயம், குட்டி குட்டியா நறுக்கின இஞ்சி, சின்னதா நறுக்கின பச்சை மிளகா, அதுக்கு மேல கொஞ்சமா கருவேப்பிலையை சேர்த்து கடைசியா பிரெட்டை தண்ணியில டிப் பண்ணி தண்ணியை புழிஞ்சதுக்கு அப்புறம் பவுல்ல சேர்த்து நல்லா போட்டு பெச பெசன்னு பிசைஞ்சு அதுல தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சு விட்டு அப்படியே அந்த மாவை அழகா ரவுண்டா தட்டி எண்ணெயில போட்டு பொண்ணு ஒரு பொரிச்சு எடுத்தா சூப்பரா மொறு மொறுன்னு ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிட்டு. கார்த்தினி, இந்தா ஜவ்வரிசியை வச்சு வெறித்தனமா ஒன்று செஞ்சு எடுத்து வந்திருக்கேன்.
ஐ, நல்ல மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே வேற லெவல்ல இருக்கு.